Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தருகிறார் என்பதாக. இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பல நாட்களாக தேவனுடைய சமூகத்தில் வந்து அவரை நோக்கி பார்த்து அவரிடத்தில் பல காரியங்களை நாம் கேட்டிருப்போம். பல நேரங்களிலே கிடைக்காமலும் இருந்திருக்கலாம். பல நேரங்களிலே தாமதமாகி நம்முடைய கரத்திலே கிடைத்திருக்கலாம். ஆனால் இந்த நாளுக்குரிய வேதவசனம் அழகாய் சொல்கிறது, நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் தருகிறார் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற பல மனிதர்கள் தேவனுடைய சமூகத்தில் கேட்கும் போது அவர்களுடைய சுய சித்தத்தின்படியாக கேட்பவர்களாய் காணப்படுவார்கள். அது நிமித்தமாய் அதை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையிலும் காணப்படுவார்கள். இங்கே வேதவசனம் சொல்கிறது, என் நாமத்தினாலே நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருகிறார். அவருடைய நாமத்தினாலே அவருடைய சித்தத்தின்படி நாம் கேட்பவர்களாய் இருக்கும்போது அவர் நமக்கு எல்லாவற்றையும் தருகிற தேவனாய் காணப்படுவார். இந்த நாளிலே வேதத்தின் அடிப்படையிலே எப்படி அவர் நம்முடைய வாழ்க்கையிலே தருகிறார், எதன் அடிப்படையிலே அவர் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் தருகிறார் என்பதை குறித்து ஒரு சில காரியங்களை நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்கிறது, ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான்.
இங்கே பார்க்கும்போது முதலாவதாக எதன் அடிப்படையில் தேவன் நமக்கு தருகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிடுவாராக என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய சமூகத்திலே நாம் விண்ணப்பங்களை வைக்கும் போது அதன்படி தேவன் நமக்கு ஆசீர்வாதத்தை தருகிறவராக காணப்படுகிறார். இங்கே வேதத்தில் வாசிக்கும் போது அன்னாளை குறித்து நாம் பார்க்கிறோம். அன்னாளின் வாழ்க்கையிலே குழந்தை இல்லாதிருந்தது. அப்பொழுது அவளை சுற்றிலும் இருக்கிறவர்கள் மனமடிவாக்குகிற வார்த்தைகளை கூறி அவளை துக்கப்படுத்துகிறார்கள். ஆனால் அன்னாள் செய்த காரியம் என்னவென்றால், தேவனுடைய ஆலயத்திற்கு கடந்து சென்று தேவனுடைய சமூகத்திலே மனங்கசந்து அழுது விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறாள். அப்பொழுது ஏலியின் மூலமாக உண்டான வார்த்தையை தான் இந்த நாளிலே இப்பொழுது நாம் பார்க்கிறோம். உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிடுவாராக என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, இன்னும் வேதத்தில் வாசிக்கும் போது ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது வேதம் இவ்வனமாய் சொல்லுகிறது. ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே, இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். இங்கே பார்க்கும்போது அன்னாளின் வாழ்க்கையிலே தேவன் அவளுடைய விண்ணப்பத்தின்படி கட்டளையிடுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அன்னாளின் வாழ்க்கையிலே என் தேவன் பெரிய அற்புதத்தை செய்தார். விண்ணப்பத்தின் படியாக அவளுக்கு ஒரு குமாரனை கொடுக்கிறார். அதன் பிறகுதான் இந்த வார்த்தையை அவள் சொல்லுகிறார், என் விண்ணப்பத்தின்படி என் தேவன் எனக்கு கட்டளையிட்டார் என்பதாக. இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட விண்ணப்பத்தின்படி நமக்கு தருகிற தேவனாக காணப்படுவார். நீங்களும் கூட பல நாட்களாக விண்ணப்பங்களை ஏறெடுப்பவர்களாய் காணப்படலாம். இந்த காலவேளையிலே கர்த்தருடைய வார்த்தையானது உங்களை நோக்கி கடந்து வருகிறது. முதலாவதாக விண்ணப்பத்தின்படி உங்களுக்கு கட்டளையிடுகிற தேவனாக, உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிற தேவனாக அவர் காணப்படுவார். இரண்டாவதாக எதன் அடிப்படையிலே தேவன் நமக்கு தருகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதவசனம் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே, பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆகக்கடவது என்றார். அந்த நாளிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான்.
இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக நூற்றுக்கு அதிபதியை பார்த்து என் தேவன் சொன்ன வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்பதாக. இரண்டாவதாக நம்முடைய விசுவாசத்தின்படி தேவன் நமக்கு தருகிறவராக காணப்படுவார். இங்கே வேதத்தில் வாசிக்கும் போது நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரன் திமிர்வாதக்காரனாக காணப்படுகிறான், மிகுந்த கொடிய வேதனைப்படுகிறவனாக காணப்படுகிறான். அப்பொழுது இந்த நூற்றுக்கு அதிபதி ஆண்டவராகிய இயேசுவினிடத்தில் வந்து தன்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமாக வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொள்ளுகிறான். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை பார்த்து சொன்ன வார்த்தை என்னவென்றால், நான் உன் வீட்டுக்கு வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்பதாக. அப்பொழுது நூற்றுக்கு அதிபதி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி சொன்ன வார்த்தை என்னவென்றால், நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னால் போதும், வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்பதாக. அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை பார்த்து சொன்ன வார்த்தை தான், நீ விசுவாசித்தபடியே ஆக கடவது என்பதாக. இன்னும் வேதவசனம் சொல்லுகிறது, அந்த நாளிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட விசுவாசத்தின்படி தேவனுடைய சமூகத்தில் கேட்கும் போது அதை நமக்கு தருகிற தேவனாக காணப்படுவார். பல நேரங்களிலே விசுவாசம் இல்லாதபடி நம்பிக்கையை இழந்தவர்களாக நாம் காணப்படுகிறோம். ஆனால் தேவனுடைய சமூகத்திற்கு வரும்போது விசுவாசத்தின்படி கேட்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக விசுவாசத்தின்படி தேவன் நமக்கு தருகிறவராய் காணப்படுவார். மூன்றாவதாக எதன் அடிப்படையிலே அவர் நமக்கு தருகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதவசனம் சொல்லுகிறது, சங்கீதம் இருபதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் இருபதாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நமது மன விருப்பத்தின்படி தருகிற தேவனாக காணப்படுகிறார். இந்த நாளிலே பல நேரங்களில் நம்முடைய விருப்பமானது தேவனுக்கு விரோதமாய் காணப்படுகிறது, தேவனுக்கு பிரியமில்லாதபடி காணப்படுகிறது. அவருடைய சித்தத்தின்படியாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கேட்கும் போது நம்முடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுகிற தேவனாக, நம்முடைய மன விருப்பத்தின்படி ஆசீர்வாதத்தை தருகிற தேவனாக அவர் காணப்படுகிறார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் எல்லாவற்றையும் தருகிறவராக காணப்படுகிறார். எப்பொழுது என்று சொல்லி பார்க்கும்போது முதலாவதாக விண்ணப்பத்தின்படி தேவன் நமக்கு தருகிறார்.
இரண்டாவதாக விசுவாசத்தின்படி தருகிறவராக காணப்படுகிறார். மூன்றாவதாக தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நமது மன விருப்பத்தின்படி தருகிற தேவனாக காணப்படுகிறார். தேவனுடைய சமூகத்திலே உங்களை அர்ப்பணிக்கும் போது, அவருடைய நாமத்தினாலே நாம் கேட்கும் போது நிச்சயமாய் நாம் கேட்டுக்கொள்ளுகிற எல்லா ஆசீர்வாதத்தையும் இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலவேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் உம்முடைய நாமத்தினாலே கேட்கும் போது தருகிறீர் என்று நாங்கள் பார்க்கிறோம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையில் கேட்கிற எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள நீர் தாமே கிருபை செய்வீராக. நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிற எல்லாவற்றையும் தருகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.